நரகத்தில் என்னென்ன பாவத்திற்கு என்னென்ன தண்டனை கிடைக்கும் என்று உங்களுக்கு தெரியுமா? பிறர் மனைவியை காமக்கண் கொண்டு நோக்கியவர்களின் கண்கள் இரும்பு முகம் நீண்ட அலகுள்ள கொடிய பறவைகளால் கொத்தி பிடுங்கப்படும். குருவை அவமதித்தல், சாஸ்திரத்தை சாதுக்களை கேலி செய்தல், கோள் சொல்பவர்கள் நாக்கு இடுக்கிகளால் பிடுங்கப்படும். விருந்தோம்பாமல் தான் மட்டுமே உண்டு மகிழ்பவன் மலம், சிறுநீர், குருதி போன்றவற்றை உணவாக கொள்ளச் செய்யப்படுவர். அக்கினி, குரு, பசு ஆகியவற்றை காலால் தீண்டியவன் கால்கள் வெட்டப்படும். தெய்வ நிந்தனை, குருவை இகழ்தல் செய்வதைக் கேட்டவர் காதில் இரும்பு ஆணி அடிக்கப்படும். தீர்த்தத்தில் மலம் சிறுநீர் கழிப்பவன் கல்லுக்குள் தேரையாய் பிறப்பான். நீசனிடம் தானம் கேட்டோர் யாசகர், குருவிடம் பொய்க்கூறியோர் நாயாக பிறப்பர். தானியத்தை திருடியவன் எலியாகவும், சகோதரர் மனைவியை கெடுத்தவன் குயிலாகவும், குரு பத்தினியை கூடியவன் பன்றியாகவும், உணவு பால் திருடியவன் கொக்காகவும், கொழுந்துவிட்டு எரியாத தீயில் ஓமம் செய்தவன் செரிமானமின்றி அவதிப்படுபவனாகவும் பிறப்பர். இப்படி வேறு வேறு பாவங்களுக்கு ஏற்ப ஏராளமான தண்டனைகள் நரகத்தில் அளிக்கப்படும். எனவே மனிதன் பாவத்திற்கு ஏற்ற தண்டனை நரகில் நிச்சயம் என்று அறிந்து புண்ணியத்தையே சம்பாதிக்க வேண்டும்.